உலகெங்கும் உள்ள Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் இந்த மோசஸின் இனிய வணக்கங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா சனி வக்ர பெயர்ச்சி, சனி பகவான் பார்த்தீங்கன்னா இந்த ஜூலை மாதம் பதிமூணாம் தேதி காலையில் வக்ரம் அடைகிறார். அவர் எப்போ பார்த்தீங்கன்னா இந்த நவம்பர் மாதம் வரையும் பார்த்தீங்கன்னா அந்த வக்ரத்தில் இருப்பார். ஸோ இந்த வக்ரம் அடையும் போது என்னன்னாக்கா, இப்போ சனி பகவான் பார்த்தீங்கன்னா கால புருஷ தத்துவத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கார். ஸோ பன்னெண்டாம் இடத்துல இருந்து அவர் என்னன்னாக்கா பதினொன்றாம் இடத்தை நோக்கி நகர்வது போல் நமக்கு ஒரு இது இருக்கும். ஸோ அப்போ இந்த பதினோராம் இடம் என்ன, லாப இடத்தை நோக்கி சனி பகவான் நகர்வதனால இந்த காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னா மிகுந்த நன்மையை அளிக்கக்கூடிய காலகட்டம் சொல்லுவாங்க. ஏன்னா இவ்வளோ நாள் சனி பகவான் பன்னெண்டுலேருந்து நிறைய குழப்பங்கள், தேவையற்ற விரயங்கள் எல்லாமே இருந்திருக்கும். அது எல்லாமே இப்போ மாற்றம் அடைந்து, ஏன்னா இப்போ நிறைய நாட்டிலே பார்த்தீங்கன்னா பல பிரச்சனைகள் இருக்கும், இந்த போர் பல விஷயங்கள், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் தீர்வுக்கு வருமானா கண்டிப்பாக ஒரு முடிவுக்கு வரும். பார்த்தீங்கன்னா நாட்டில் இல்லை உலகத்திலே பார்த்தீங்கன்னா அமைதியும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் மனிதாபிமானம் வந்து இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக தான் இருக்குது. அதனால் ஏன்னா முதல்ல சனி வக்ரம்னா என்னன்றது ஒரு சின்ன புரிதலுக்காக, ஏன்னா நம்ம பார்த்தீங்கன்னா பொதுவாக நிறைய பேர் ட்ரெயினில் திருப்பதிக்கு யாராவது ட்ராவல் பண்ணியிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திருப்பதியில் பார்த்தீங்கன்னா ட்ரெயின் வந்து ரேணிகுண்டா வரை அப்படியே முன்னோக்கி போகிற மாதிரி இருக்கும், சரிங்களா? ஸோ அங்கேருந்து பார்த்தீங்கன்னா என்ஜினை மாற்றி பின்னாடி என்ஜினை மாற்றி பின்னாடி இருக்க இடம் முன்னாடியாகவும் முன்னாடி இருக்கிற பின்னாடியாக மாறி என்ஜின் வந்து முன்னாடி போகும். ஆனால் என்ஜின் முன்னாடி தான் போவோம். நம்ம முன்னாடி இருந்தவங்களுக்கு என்ன மாதிரி, முன்னாடி போனவங்களுக்கு என்ன மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குன்னா பின்னோக்கி இழுக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங். ஏன்னா நம்ம பார்த்தீங்கன்னா சூரியன் சூரியனை சுற்றி தான் நம்ம வந்து நீள்வட்ட பாதையில் கிரகங்களை சுற்றிட்டு வருது. ஸோ அப்போது இந்த சனி கிரகம் அந்த நீள்வட்ட பாதையில் வரும்போது நமக்கு எதிரான திசையில் பயணிக்கிற மாதிரி ஒரு தோன்றல் இருக்கும். ஆனால் அது நேரடி பயன்தான் இருக்கும். ஆனால் அந்த எதிர்மறையான உணர்வுகளால் அந்த எதிர்மறையாக போகக்கூடிய அந்த தாக்கம் இருக்குது பார்த்தீங்களா, அதனால் வந்து நிறைய பிரதிபலிப்புகள், அதனால் ஏற்படக்கூடிய பிரதிபலிப்பை தான் இங்கே நம்ம பலன்கள் சொல்கிறோம். அந்த பலன்கள் இந்த இவ்வளோ நேரம் பார்த்தீங்கன்னா சனி பகவான் யாருக்கெல்லாம் நன்மையான பலன்களை கொடுத்தாரோ அவருக்கெல்லாம் இப்போ இந்த காலத்தில் நன்மையான பலன்களை கொடுக்க முடியாத ஒரு சூழல் ஏற்படும். இவ்வளோ நாள் அசுப பலன்கள்லாம் சில ராசிகளுக்கு வந்திருக்கும். அவங்களுக்கு எல்லாமே இப்போ பார்த்தீங்கன்னா அபரிவிதமான திடீர் அதிர்ஷ்டம், திடீர் நன்மைகள் எல்லாமே கொடுக்க போகிறார். என்னக்கு இந்த சனி பகவான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன், இப்போ பன்னெண்டாம் இடத்துல இருந்து பதினொன்றாம் இடத்தை நோக்கி அவருடைய பார்வைகள், அவருடைய என்ன எதிர்மறையான விஷயங்கள் அதை நோக்கி பார்க்கறதுனால அப்போ என்னன்னாக்கா பல பேருக்கு வெளிநாட்டிலேருந்து எப்போ வந்து வரலாம், ஊருக்கு வரலாம் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஊருக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அதே போல் என்னன்னாக்கா, ஏன்னா இவ்வளோ நாள் விரயமாகவே இருக்குது, எங்கே நமக்கெல்லாம் சனி பகவான் ஒன்றும் செய்ய மாட்டார் போல இருக்குது அப்படின்ற நினைக்கிறதுக்கு எல்லாமே திடீர் அதிர்ஷ்டமாக அப்படியே என்ன நடந்துச்சுன்னு தெரியாது இல்லையா, அந்த த்ரீ சிக்ஸ்டி டிகிரி சேஞ்சஸ் மாதிரி தொழிலில் பார்த்தீங்கன்னா லாபம் அதிகரிக்கும். திடீர் ப்ரொமோஷன் நிறைய பேருக்கு கிடைக்கும். ஏன்னா பதினொன்றாம் இடம் என்பது லாபம், மன மகிழ்ச்சி. ஸோ எதிர்பார்க்காத நிகழ்வுகள் எல்லாமே திடீர் திடீர் நடக்கும். ஆனால் அந்த விஷயத்திற்கான ஆற்றலை நம்ம, ஏன்னா இப்போ ஒரு விஷயம் டாக்டர் ஆனோன்னா எம்பிபிஎஸ் படிக்கணும் இல்லையா? ஸோ அதே போல தான் இந்த சனி பகவான் கொடுக்கக்கூடிய இந்த பலன்களை பெறறதுக்கான ஆற்றலையும் தகுதியும் நாம் வளர்த்துக்கணும். நம்ம எப்போதும் ஆன்மீகத்தில் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னாக்கா, இறைவன் கொடுக்க தயாராக இருக்கார், நம்ம வாங்கிறதுக்கான ஆற்றலை பெருக்கிக்கணும். இப்போ என்னன்னாக்கா, இப்போ நமக்கு ஒரு ஒரு உதவித்தொகையே வேணும்னா பேங்க் அக்கௌண்ட்டில் தான் கவர்மெண்ட் போடுவாங்க. பேங்க் அக்கௌண்ட்டே இல்லை, எனக்கு கவர்மெண்ட் உதவித்தொகை கிடைக்கலன்னு சொல்ல முடியாது இல்லையா? அப்போ அதுக்கு முன்னாடி பேசிக் குவாலிஃபிகேஷன் நம்ம பேங்க் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி தான் ஆன்மீகம் என்பது நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, ஒரு ரெண்டு நல்ல விஷயத்தை புரியும். ஏன்னா கோயில்களெல்லாம் போனீங்கன்னா அப்போ அந்த பிரசாதம் கொடுப்பாங்க. பிரசாதம் ஏன் கொடுக்குறாங்கன்னு கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், அங்கே இறையருளும் இருக்கும். உட் அதாவது சொன்ன நம்ம சிவத்துக்கு தேவையான ஆற்றலை வந்து பூஜை முறையில் இருக்கும், நம்ம உடலை வளர்க்கறதுக்கான உணவையும் கொடுப்பாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா ஸ்பெசிஃபிக்காக ஒவ்வொரு கோயிலையும் இந்த புளியோதரை, லெமன் சாதம், இந்த திருப்பதி போனால் லட்டு, இந்த மாதிரி அங்கே உடலும் உயிரும் ஒரு சேர வளரணும். அதை தான் அர்த்தநாரீஸ்வரர் தத்துவமே சொல்லும். ஏன்னா சிவபெருமானே தன் உடம்புல பாதியை வந்து சக்தி கொடுத்துருப்பாரு. அப்போ என்னன்னாக்கா இரண்டும் ஒரு சேர வளர்றது தான் அந்த நிகழ்வு வந்து முழுமையிடும். அதை தான் பரிகாரத்தில் கூட மோஸ்ட்லி எங்களுடைய வாடிக்கையாளருக்கு நம்ம சொல்வது என்னக்கா, இரண்டும் ஆழம் வரையணும், அறிவும் வளரணும்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அதே போல தான் நம்ம உயிரும் வளரணும், அதே மாதிரி அந்த உயிரான நிற்கக்கூடிய அந்த உடம்பு சரீரம் இதையும் நம்ம வலுவாக வச்சுக்கணும். அதுக்கு தான் சித்தர்கள்லாம் அந்த காய கற்பங்கள்லாம் பண்ணாங்க. ஸோ அதனால் நம்ம இங்கே என்ன சொல்லலாம், பரிகாரம் என்பது இரண்டையும் சம அளவுக்கு மாற்றங்கள் நிகழ்த்தும் போது தான் அந்த பரிகாரம் என்பது முழுமையடையும். அப்போ தான் அந்த காரிய தடை என்பது நீங்கும். மேலும் உங்கள் வாழ்க்கை வளர்ச்சிக்கான விஷயம். நாம் இங்கே என்னன்னாக்கா ஒருமனே மந்திரத்தை மட்டும் சொல்லிட்டு போயிட்டே இருக்கோம். ஆனால் வாழ்க்கை முறையில் நம்ம மாறுவதில்லை. உங்கள் நீங்கள் மந்திரங்கள் சொல்வதுமெல்லாம் உங்களுடைய ஆத்ம பலம் வந்து அதிகரிக்கும். அந்த ஆத்ம பலம் செயல்படுவது உங்கள் உடம்புல தானே இருக்கும். அப்போது தேக பலமும் அதிகமாகணும் இல்லையா? அப்போ அதுக்காக தான் சில பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த உடல் ரீதியான சில என்ன சொல்லுவாங்க பழக்க வழக்கங்கள், இந்த உடலை பாதுகாத்து உடலை மெயின்டைன் பண்ணக்கூடியது, இந்த இடத்துல கறி சாப்பிடக்கூடாது, இந்த இடத்துல வெஜிடேரியனாக இருக்கணும், சைவ உணவை எடுத்துக்கணும், இந்த மாதிரியான விஷயங்கள் சொல்வது வந்து அந்த அந்த உயிர்த்தன்மையை பேலன்ஸ் பண்ணக்கூடிய உடலும் சப்போர்ட் பண்ணணுன்றதுக்கு தான். ஸோ இதை நம்ம புரிஞ்சு நம்ம ஒவ்வொரு பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக சக்ஸஸ். ஏன்னா என்னுடைய நேயர்களுக்கு என்னுடைய வாடிக்கையாளருக்கு நம்ம சொல்வது என்னன்னாக்கா, பரிகாரம்னா அது பரிகாரமாக இருக்கணும், சும்மா சம் ஒரு சம்பிரதாயம் மாதிரிலாம் இருக்கக்கூடாது. அந்த நிகழ்வு நடக்கணும்னா இந்த குறிப்பிட்ட நாள் இந்த நிகழ்வு நடக்கணும், அதுக்கான ப்ரிப்பரேஷனும் நம்ம போகும்போது வாழ்க்கை வெற்றியாக இருக்கும். அதே தான் இந்த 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 சனி பெயர்ச்சிக்கு நம்ம சொல்லுவோம். ஏன்னா சனி வக்ரம் அடைகிறாரு. ஸோ இவருடைய வக்ரம் அடைந்து சில நிறைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா நற்பலனை கொடுக்க போகிறாரு. இந்த நற்பலனை பிறகுக்கான தகுதியை நம்ம வளர்த்துக்கும் போது நம்ம வாழ்க்கை எப்போதும் மகிழ்ச்சியான விஷயமா இருக்குன்றதான் சொல்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கன்னி ராசிக்காரங்க கன்னி ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா சனி பகவான் ஏழுலேருந்து உங்களை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இவ்வளோ நாள் பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை துணை வந்து உங்களை அப்படியே வாட்ச் பண்ணி ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, கடிவாளம் போட்ட மாதிரி உங்களை எல்லா ஆக்டிவிட்டிஸும் வாட்ச் பண்ணி இப்போ அவங்க வக்ரம் அடைகிறாங்க. வக்ரம் அடையிறது என்பது இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக அப்படியே பவராக போகிறாங்க. அப்போ எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, டார்ச்சர் தாங்க முடியாது. அப்போ என்ன ஆகும்னா கணவன் மனைவிக்குள்ள பிரிவினை என்பது இந்த காலகட்டத்தில் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. ஸோ அப்போ இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா வா கணவன்னா மனைவி, மனைவினா பேசவே கூடாது, அமைதியாக இருந்துடணும். அதுதான் உங்களுக்கான பரிகாரமே. மேலும் என்னென்னாக்கா கூடவே இருந்திருப்பான் நண்பர், டக்குன்னு உங்களை போட்டு கொடுத்துட்டு போயிடுவான். நண்பனே எதிரியாக மாறுவாங்க. சூழ்நிலைகள் எதுவுமே இருக்கு சாதகமாகவே உங்களுக்கு இல்லை. அப்போ என்ன பண்ணணும்னா எந்த விஷயத்தையும் செய்யக்கூடாது. இரு, நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு. ஒரே ஒரு விஷயம். அப்போ நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு நீங்கள் யோசிக்காதீங்க. உங்களுக்கு ஒரே ஒரு விஷயம் என்னக்கா வேலை மட்டும்தான் சூப்பராக இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா கன்னிராசிக்கு பத்தில் குரு பகவானுக்கு வேலையில் பிரச்சனை அழுத்தத்தை கொடுத்தாலும் அவர் பார்த்தீங்கன்னா அதிசாரமாக நகர போகிறார். பதினொன்றுக்கு கடகத்துக்கு வர போகிறார். அப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, வேலையில் திடீர் ப்ரொமோ எதிர்பார்த்தே இருக்க மாட்டாங்க. நல்ல வேலை வாங்கிட்டு நமக்கு ஒரு டிப்ஸ் கொடுக்குற மாதிரி ஒரு ப்ரொமோஷன் இன்க்ரிமெண்ட்டை கொடுத்துருவாங்க. ஸோ அதனால் நீங்கள் கவலைப்படவே வேண்டாம். நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு. இந்த காலகட்டத்தில் உங்கள் வேலையின் மீது நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணிங்கன்னா போதும். ஏன்னா அதுதான் உங்களை வந்து இந்த சமுதாயத்தில் அங்கீகரிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்க போது, உங்களை வந்து சமுதாயத்தில் நீங்கள் யாருன்னு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் உங்கள் வேலை, நீங்கள் செய்யக்கூடிய தொழில் தான் இருக்க போகுது. அதனால் உங்கள் வேலையிலும் தொழிலையும் கொஞ்சம் ஃபோக்கஸை அதிகமாக செலுத்துங்க. மற்ற விஷயத்தெல்லாம் காதலே விழலன்னு போயிட்டே இருங்க. குறிப்பாக என்னென்னாக்கா இந்த காலகட்டத்தில் கன்னி ராசிக்காரங்களை கூப்பிடுவாங்க. கூப்பிட்டு என்னென்னாக்கா நீ வந்து ஒரு சாட்சி கையெழுத்து போடு, எனக்கு வந்து ஜாமீன் கையெழுத்து, ஒரு கேரண்டி போடுன்னு கூப்பிடுவாங்க. போய் போட்டிங்கன்னு வச்சுக்கிங்களேன், நீங்கள் தான் அந்த கடனை அடைக்க போகிறீங்க. அதனால் தெளிவாக இருந்துக்குங்க. ஸோ அதனால் இந்த காலகட்டத்தில் எந்த கன்னி ராசிக்காரங்களும் எங்கேயும் ஒரு சாட்சி கையெழுத்தோ ஒரு ஜாமீன் கையெழுத்தோ ஒரு கேரண்டி கொடுக்குறதோ இருக்கவே கூடாது. பொதுவாகவே கன்னி ராசிக்காரங்களுக்கு ஜாமீன் கையெழுத்து போட்டாவே பிரச்சனை இருக்குது. அதுவும் இந்த காலகட்டத்தில் உறுதியாக இருக்குன்னு சொல்ல முடியும். ஏன்னா சூழ்நிலைகள் எதுவுமே சாதகமாக இல்லை. ஒரு நெருக்கடிகள் வரும்போது மனிதன் எங்கேயாவது ஒரு தவறுகள் வந்து செஞ்சிருவாங்க. அப்போ சூழ்நிலைகள் சரியாக இல்லாத போது தான் மனிதன் வந்து தவறு செய்வதற்கான வாய்ப்புகள் உருவாகும். அப்போ என்னன்னாக்கா உங்கள் சூழ்நிலையே சரியில்லை. ஏன்னா நீங்கள் நல்லா இருக்கீங்க, உங்களை சுற்றி இருக்கிறது எப்படின்னாக்கா ஒரு போர்க்களம் மாதிரி இருக்குது. அப்போ போர்க்களம் மாதிரி நீங்கள் இருக்கும்போது நீங்கள் உங்களால் ஒரு நிம்மதியாக இருக்க முடியுமானா கண்டிப்பாக நிம்மதியே எங்கேயாவது எங்கே நிம்மதி கிடைக்கும், இங்கேயே நிம்மதி என்ற சிவாஜி பாட்டில் பாடுற மாதிரி நிம்மதியை தேடி தான் எங்கேயாவது போகணும்.
ஸோ அப்போ அந்த நிம்மதியை கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு இடம் பார்த்தீங்கன்னா உங்கள் குலதெய்வம் தான். அதனால் உங்கள் குலதெய்வ வழிபாடை நீங்கள் செஞ்சுக்கணும். உங்களுக்கு குலதெய்வம் கொடுக்குற மாதிரி வேறு யாரும் உங்களுக்கு உங்களுக்கு ஒரே ஒரு இந்த காலகட்டத்தில் இல்லை, எப்போதும் உங்களுக்கு ஒரு ஆப்ஷனே கிடையாது. உங்களோட குலதெய்வம் மட்டும்தான் உங்களை மேன்மைப்படுத்தும். அப்போ அந்த குலதெய்வத்தோடைய ஆற்றல்கள் நீங்கள் பெருகிக்கும் போது இந்த போர்க்களத்தையே நீங்கள் தனியால் நின்று வெற்றி பெறக்கூடிய, இல்லை ஜெயித்து போராடி வெற்றி பெறக்கூடிய ஆற்றல்கள்லாம் பெருகும். ஆனாலும் ஜாமீன் கையெழுத்து போடுறது, இந்த கேரண்டி, இந்த விஷயத்தை முற்றிலுமாக தவிர்த்து விட வேண்டும். இந்த காலகட்டத்தில் நண்பன் எதிரி ஆகிட்டும் சொல்லுவோம். அப்போ யார்கிட்டையும் எந்த ஒரு ரகசியத்தையும் சொல்லக்கூடாது. நீங்கள் புறம் பேசுவது, மற்றவங்களோட விஷயத்தில் போய் இன்வால்வ் ஆகிறது அப்படின்னு எங்களுக்கு யார் எது கேட்டாலும் எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு போயிடணும். ஏன்னா தெரியும்னு சொன்னால் தான் உங்களை கொண்டு போய் பிரச்சனை சிக்க வச்சுருவாங்க. ஏன்னா குறிப்பாக என்னென்னாக்கா கன்னிராசிக்காரங்களை பார்த்தீங்கன்னா எப்போதும் ஒரு நாலேஜ்டாக இருப்பாங்க. எல்லா விஷயத்தையும் சார்ந்துன்னு ஒரு ஒரு ஞானம் வந்து அவங்ககிட்ட அபரிவிதமாக பெருகி இருக்கும். அப்போ அதுக்காக சில விஷயங்களை சஜஷன் கேட்பாங்க. அந்த சஜஷனே என்ன ஆகிடும், நீங்கள் சொன்ன உடனே வா நீயே பண்ணி கொடு, உங்களை கையோட கூட்டின்னு போயிடுவாங்க. அப்போ அந்த கையோட கூட்டுமா அதுவே உங்களுக்கு பிரச்சனையாக போயிடும். ஸோ அதனால் நீங்கள் என்னென்னாக்கா அடுத்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தில், குறிப்பாக இந்த சனி வக்ர காலத்தில் அடுத்தவங்களை அட்வைஸ் பண்ணுறது, அடுத்தவங்களை சரி பண்ணுறேன்னு சொல்லி ட்ரை பண்ணுறது, அதாவது அவன் அவன் சரியாகிப்பான். புரியுதுங்களா? நீங்கள் எதுலேயும் சிக்காமல் இருக்கிறதுக்கு என்ன வழியோ அதை மட்டும் நீங்கள் பார்த்தீங்கன்னா போதும். அதனால தான் உங்களை நம்ம என்ன சொல்லுவோம், குலதெய்வ வழிபாடு. அதுவும் என்னென்னா குறிப்பாக அந்த என்னென்னாக்கா அந்த முனீஸ்வரன், மதுரை வீரன், இந்த மாதிரியான அந்த வீரத்துவம் சார்ந்த ஒரு இறை வழிபாடுகளை நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா இது எல்லாத்தையும் எதிர்த்து ஜெயித்து போராடக்கூடிய ஒரு ஆற்றல் இருக்கும். எப்படி மதுரை வீரன் வந்து எப்படி அந்த குதிரையில் வந்து வேகமாக பயணித்து எதிரிகளை வந்து சூறையாடுவாரோ, அதே போல் நீங்களும் உங்களை சுற்றி இருக்க சூழ்நிலை தான் உங்களுடைய மிகப்பெரிய எதிரி. அதை எதிர்த்து போராடி வெற்றி அடையிறதுக்கான வாய்ப்புகளை அந்த மதுரை வீரன் இல்லை முனீஸ்வரன் இந்த மாதிரியான இறைத்தன்மைகள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுத்தி கொடுக்குமானா கண்டிப்பாக கொடுக்கும். அதனால் அதன் வழிபாடை நீங்கள் செய்வது உங்களுக்கு சிறப்பான பலனை தரும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். நன்றி, வணக்கம்.
கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.